Hi friends, welcome back to our YouTube channel Classic Lifestyle. இன்றைக்கி நாங்கள் கோப்லன்ஸ்லேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சென்சிக்குங்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பாருங்கள், காஃப்லேண்டுன்னு சொல்லி ஒரு சூப்பரான ஷாப் இருக்குது. ரொம்ப நாளாக இந்த கடைக்கு போகணும்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். இது வந்து supermarket மாதிரி தான். பட் வாங்க, இங்கே என்ன இருக்குது, நாங்கள் என்ன வாங்குகிறோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு சாட்டர்டே இந்த vlog எடுத்துகிட்ருக்கோம். என் கையில் ரெண்டு காயின்ஸ் இருக்குது. இங்கே வந்து இந்த மாதிரி டம்மி காயின்ஸ் கிடைக்கும். எனக்கு குளோபஸில் ஒரு டைம் ஃப்ரீயாக கிடச்சிச்சு. இந்த 50 சென்ட்டை நான் மிச்சம் பண்ணிக்க போகிறேன். இந்த டம்மி காயின் போட்டு நம்ம ட்ராலி எடுக்கலாம் வாங்க. காயின் போட்டு ட்ராலி எடுத்தாச்சு. ரேடிஷ். இந்த ஊரில் இந்த மாதிரி எங்களுக்கு குட்டி ரேடிஷ் கிடைக்கும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வச்சாலும் சரி, இதில் பொரியல் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் இந்த ரேடிஷ் எடுத்தேன். வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நம்மளே போய் பில் போடலாம். 1141731.
வாங்கிக்கலாமா?
இது என்ன பிட்டது?
அண்ணாச்சி வாங்கிக்கலாம்.
அண்ணாச்சி பழமா? அண்ணாச்சி பழம் காயாக இருக்குதுங்க, வேண்டாம் பிட்டா. நம்ம இந்த மாதிரி சீவ முடியாது.
ஆனால் கொஞ்ச நாள் பழுத்துரும்.
இப்போது நானே இங்கே பில் போட்டுக்கலாம். ஸோ இங்கே வந்து நம்ம இதில் எது வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணோம். ஸோ நம்ம ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கோம். முடிஞ்சிச்சு. நானே பில் போட்டேன் எவ்வளோக்கு எடுத்திருக்கேன்னு. ஸோ நான் எடுத்திருக்கேன். இது பாருங்கள். No, not good. Fresh strawberry. நம்மளோட காஃப்லேண்டில் போய் பயணம் இனிதே முடிஞ்சுதுங்க. அங்கே எங்களுக்கு வேணுங்கிற திங்ஸ் உங்களுக்கு சிலது காட்டணும், மீதி எல்லாமே நம்ம யூஸ்வலாக வாங்குறது தான். அதை காட்டி உங்களை போர் அடிக்க வேண்டாம்னு சொல்லி நான் வந்து காட்டல. நாங்கள் இப்போ திருப்பி கோப்லன்ஸ் போயிட்டுருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய ட்ரெயினில் போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரீஜனல் பஸ்ஸுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டாப்பாக நின்று போகும். இப்போது லோக்கல் ட்ரெயின் மாதிரியான ட்ரெயின் தான் இது. இந்த ட்ரெயினை உங்களோட பார்வைக்கு காட்டியிருக்கோம். ஸோ இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until bye bye, tata, bye bye. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் மோர் வீடியோஸ் ஃப்ரம் ஜெர்மனி உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ.